வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து மரவள்ளி கிழங்கு கஞ்சி. பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்கோ என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். 1 கிலோ மரவள்ளி கிழங்கு தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன வட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்பு சீனி, கா தேக்கரண்டி உப்பு, 3 கப்பு தேங்காய் பால், கிட்டத்தட்ட 300 ml. இப்போ வந்து இந்த மரவள்ளி கிழங்கை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் வச்சு அவிய விட போகிறேன். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் அவிய விட்டேன் நான். இப்போ பாருங்க, 5 விசில் அடிச்சிட்டுது. இப்போ நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா மரவள்ளி கிழங்கு வந்து நல்ல வடிவாக அவிஞ்சிருக்குது. இப்போ பாருங்கோ எப்படி அவிஞ்சிருக்கண்டு. இப்போ வந்து இதை வந்து நல்ல வடிவாக ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சு விடுங்கோ. அடுத்தது வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன், காத்தே கரண்டி உப்பு. எடுத்து வச்ச அரை கப்பு சீனி. அடுத்தது வந்து 3 கப்பு தேங்காய் பால் வரேன், கிட்டத்தட்ட 300 ml தேங்காய் பால். இப்போ வந்து ஒரு கரண்டியால் நல்ல வடிவாக கலந்து விடுங்கோ. நல்ல வடிவாக மசிச்சு விடணும். பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கிழங்கு வந்து மசியாமல் இருக்குது. நான் நல்ல வடிவாக கரண்டியால் மசிச்சு வர்றேன். பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கஞ்சி காய்ச்சி குடித்தா. விரும்பினால் நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இப்படி கஞ்சி காய்ச்சி கொடுத்து பாருங்க, பிள்ளைகள் குடிப்பினும் வடிவாக. நான் வந்து கொஞ்சம் கூட தேங்காய் பால் வந்து விட்டுருக்கிறேன். ஏன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குமன்றதுக்காக. நீங்கள் வந்து கூட வேண்டால் நீங்கள் வந்து குறைச்சி விடலாம். இப்போ வந்து கஞ்சி ரெடி ஆகிட்டுது. இதை வந்து ஒரு சட்டியில் விட்டு காட்டுறேன். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு கஞ்சி. தண்ணியாக தான் இந்த கஞ்சி இருக்கணும், ஆகவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.